அனைவருக்கும் வணக்கம். கி. மணிமேகலை, அறிஞர் அண்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ்துறையில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னவென்று பார்த்தால், tholkappiyam கூறும் எண்வகை மெய்ப்பாடுகள். எள்ளிலிருந்து எண்ணெய் எடுப்பது போல இலக்கியத்திலிருந்து தான் இலக்கணம் எடுக்கப்படுகின்றன. tholkappiyam என்பது தமிழ் இலக்கண நூல்களில் மூத்த நூல் ஆகும். இந்த நூலை எழுதியவர் யார் என்று பார்த்தால் தொல்காப்பியர் எழுதியுள்ளார். இதற்கு சிறப்பு பாயிரம் பாடியவர் பனம்பாரனார். பாயிரம் என்றால் பரந்தப்பட்ட வரலாறு என்று அர்த்தம். சங்க காலத்தில் முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்ற மூன்று சங்கங்கள் உள்ளன. இதில் இடை சங்கமான கபாடபுரத்தில் நிலம் தரும் திருவீர் பாண்டியன் அவையில் அதம் கோட்டான் சான் முன்னிலையில் tholkappiyam அரங்கேற்றப்பட்டுள்ளது. இந்த tholkappiyam மூன்று பெரும் அதிகாரங்களை கொண்டுள்ளன. அதில் ஒன்று எழுத்ததிகாரம், இரண்டு சொல்லதிகாரம், மூன்று பொருளதிகாரம். ஒவ்வொரு அதிகாரமும் ஒன்பது ஒன்பது இயல்களாக இருபத்தேழு இயல்களை கொண்டுள்ளது. இதில் முதல் அதிகாரமான எழுத்ததிகாரமும் இரண்டாம் அதிகாரமான சொல்லதிகாரமும் எழுத்துக்கள் பிறக்கும் முறையை எடுத்து கூறுகின்றன. மூன்றாம் அதிகாரமான பொருளதிகாரம் உளவியல், தமிழ் சமுதாயம், உடலியல், இலக்கண கூறுகள் பற்றிய விளக்கங்களை எடுத்து இயம்புகின்றது. பொருளதிகாரத்தில் ஆறாவது இயலான மெய்ப்பாடு உள்ளது. இந்த மெய்ப்பாட்டினை பொற்பாடு என்கிறார் பேராசிரியர். மெய் என்றால் உடம்பு என்ற அர்த்தம், பாடு என்றால் தோன்றுதல் என்று சொல்லப்படுகின்றன. மகிழ்ச்சி, துக்கம், அதிர்ச்சி, பயம், கோபம், அருவருப்பு இதெல்லாம் நம்முடைய முகத்திலே காணலாம். அதுபோல தன்னுடைய உள்ளத்தின் உணர்வை உடலின் மூலம் காட்டுவதுதான் மெய்ப்பாடு. அது எத்தனை என்னென்ன காரணங்களால் தோன்றுகின்றன என்பதை நூற்பாவின் வாயிலாக பார்க்கலாம். நூற்பா: நகையே அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை அப்பால் எட்டே மெய்ப்பாடு என்ப. இந்த எண்வகை மெய்ப்பாடுகளும் நான்கு நான்கு நிலை கலன்களாக உள்ளன. ஒன்று நகை. நகை என்றால் சிரிப்பு என்று அர்த்தம். இந்த நகை நான்கு வகைப்படும். ஒன்று எள்ளல், இரண்டு இளமை, மூன்று பேதமை, நான்கு மடமை. எள்ளல் என்றால் ஒருவரை இகழ்ந்து பேசுதல் என்று அர்த்தம். இளமை என்றால் இளமை காலத்தில் எதை பார்த்தாலும் குழந்தைகள் நகைப்பாங்க. பேதமை புத்தி சோதனை இல்லாத ஒருவரை பற்றி கூறுவது. மடமை அறிந்தும் அறியாதது போல இருத்தல்.
இரண்டு அழுகை. அழுகை என்றால் அவலம் என்று அர்த்தம். இழிவு, இழவு, அசைவு, வறுமை. இழிவு என்றால் ஒருவன் இன்னொருவனை தாழ்த்தி பேசுவது. இழவு உறவுகளையோ அல்லது பொருட்களையோ இழந்து நிற்பது. அசைவு என்றால் ஒருவன் செல்வந்தராக இருந்து பின் தாழ்வு நிலை அடைதல் என்று பொருள். வறுமை நல்குரவு என்று பொருள் தருகின்றார் இளம்பூரணர். மூன்றாவதாக இளிவரல். இளிவரல் என்றால் பிறரால் இழிவுபடுத்தப்படுதல் என்று அர்த்தம். மூப்பு, பிணி, வருத்தம், மென்மை. மூப்பு என்றால் வயதான ஒருவரை முதியவர் என்று கிண்டல் செய்வது. பிணி என்றால் தீராத நோயை எடுத்து கூறுகின்றன. வருத்தம் பயனற்ற முயற்சி. மென்மை வலிமையின்மை. நான்காவது மருட்கை. மருட்கை என்றால் வியப்புத்தன்மையை எடுத்து கூறுகின்றன. ஒன்று புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம். புதுமை என்றால் இதுவரை காணாத ஒன்றை கண்டு புதுமையான நிகழ்ச்சியை பெரிதும் காண்பது. பெருமை எல்லை கடந்து பெரியவனாக நின்றல். சிறுமை மிக மிக நுண்ணியதாக இருத்தல். ஆக்கம் ஒன்றன் பரிணாம வளர்ச்சி. ஐந்து அச்சம். அச்சம் என்றால் பயம் என்று பொருள். அணங்கு, விலங்கு, கள்வர் தம் இரை. அணங்கு என்றால் தெய்வம் எனவும் பேய் எனவும் பொருள் படுகின்றன. விலங்கு கொடிய விலங்குகளை கண்டு அஞ்சுதல். எடுத்துக்காட்டுக்கு புலி, கரடி. கள்வர் திருடர்களுக்கு அஞ்சுதல். தம் இரை தமக்கு மேலே உள்ளவர்களை கண்டு அஞ்சுதல். ஆறு பெருமிதம். பெருமிதம் என்றால் வீரத்தன்மையை எடுத்து கூறுகின்றன. கல்வி, தருக்கன், புகழ், கொடை. நம் கல்வி வந்து நம்ம படிப்பதால் ஏற்படுகின்ற பெருமையை கூறுகின்றன. தருக்கன் போரில் ஏற்படும் வீரநிலையை எடுத்து கூறுகிறது. புகழ் புகழால் ஏற்படும் பெருமிதத்தை எடுத்து கூறுகின்றன. கொடை பிறருக்கு கொடுத்தல் ஏற்படும் கொடைத்தன்மையை கூறுகின்றன. ஏழாவது வெகுளி. வெகுளி என்றால் கோபம், சினம் என்று அர்த்தம். ஒன்று உறுபறை, குடிகோள், அலை, கொலை. கை கால்களை வெட்டுதல் உறுபறை என்று கூறப்படுகின்றது. குடிகோள் அப்படின்றால் குடிமக்களை வருத்த செய்தல். அலை தடி கொண்டு அடித்தல். கொலை கொலை செய்ய முயற்சித்தல். எட்டாவது உவகை. உவகை என்றால் மகிழ்ச்சி என்று அர்த்தம். ஒன்று செல்வம், புலன், புணர்வு, விளையாட்டு. செல்வம் என்றால் ஒருவன் செல்வந்தராக இருத்தல். புலன் ஐம்புலன்களை அடக்கி ஆளுதல். புணர்வு காம இன்ப உணர்ச்சிகளை எடுத்து கூறுகின்றன. விளையாட்டு ஆறு குளம் சென்று ஆடி பாடி விளையாடும் தன்மையை கூறுகின்றன. இவ்வாறாக எண்வகை மெய்ப்பாடுகளின் விளக்கங்களை கண்டுள்ளோம். நன்றி.